தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் உள்ளத்தில் நிறைந்திருக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, அரவணைக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றியப்பா. இரக்கத்தினால், வல்லமையினால், அன்பினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் மூடி மறைத்துக் கொள்கிறீரே, நன்றி. எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு தங்கி வழி நடத்துகிறீரே, நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் கொடுக்க அப்பா எங்களை பெயர் சொல்லி அழைக்கிறீரே, நன்றி. உம்முடைய அன்பின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய், உம்முடைய அன்பின் பணியாளர்களாய் இழந்து கொடுக்கிற செயல்பாடு எங்களில், எங்கள் வாழ்வில், எங்கள் குடும்பத்தில் நிரம்பி இருப்பதாக, உருவாக்கப்படுவதாக, உருமாற்றப்படுவதாக. ஆசீர்வாதம், கிருபையும் வல்லமையும் எங்கள் ஒவ்வொருவரையும் தொடருவதாக. உம்முடைய அன்பின் பிரசன்னத்தினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உருமாற்றுவீராக, உருவாக்குவீராக. நாங்கள் திடமடைந்து பலமடைந்து ஆரோக்கியத்தோடு வாழ்வு நடத்த எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த கரம் கொண்டு தாங்குவீராக. அப்பா, நீரே எங்கள் வாழ்வை வழிநடத்துகிற தெய்வம், நீரே எங்கள் வாழ்வை பராமரிக்கிற தெய்வம், நீரே எங்கள் வாழ்வை பாதுகாக்கிற தெய்வம் என்று நாங்கள் சான்று பகர எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாருங்கள். புனிதர்கள் மறை சாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். Good morning. Have a beautiful day.